இறைவன் மிகப்பெரியவன். திருக்குரானில் இறைவன் ஜோடி ஜோடியாக படைத்தேன், பல வகைகளில் படைத்தேன் என்று தாவரங்களை பற்றி சொல்கிறான். இந்த பூண்டுகளில் எத்தனை வகைகள்! அதில் சமீபத்தில் நான் தெரிந்து கொண்ட ஒரு பூண்டு இந்த ஒத்த பூண்டு. ஒரே ஒரு பல் தான் அதில் இருக்கும். ஒரு செடியில் ஒரு பூண்டு தான் முளைக்கும். மொத்த சத்தும் அதில் குவிந்திருக்கும். நிறைய மருத்துவ பலன்கள் மார்பக புற்றுநோய்க்கும் தாய்ப்பாலுக்கும் கருப்பை பிள்ளை பேர் உட்பட்ட பல விடயங்களுக்கு இது மருந்து. இந்த வார சந்தையில் எங்களுக்கு இது 10 கிலோ மட்டும்தான் கிடைத்தது. காலையில் தான் காணொளியை வெளியிட்டேன். காணொளி வெளியிட்ட 2 மணி நேரத்தில் 10 கிலோவும் முடிந்துவிட்டது. இந்த காணொளியை நான் எதற்காக அறிவிப்பு செய்கிறேன் என்றால், மருத்துவ தேவைகளுக்காக இந்த ஒத்த பூண்டு தேவை என்றால் இந்த காணொளியோடு இணைப்பில் இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் அடுத்த 10 நாட்களில் உங்களுக்கு எங்களால் இதை வாங்கி தர முடியும். எனவே நிறைய படிப்போம், நிறைய தெரிஞ்சுக்குவோம், நிறைய மருத்துவ குறிப்புகள் தெரிஞ்சுக்கோங்க. ஆரோக்கியமான வாழ்வை முன்னெடுக்கிறதுக்கு ஒவ்வொரு உணவையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். மருத்துவ பலன் தேவை என்கிறவர்கள் இதை பற்றி நிறைய கூகுளில் சர்ச் பண்ணி படிங்க. தேவை என்பவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கான ப்ரீ புக்கிங்கை செஞ்சு வச்சுக்கோங்க.